செக்ஸ் எஜுகேஷனை எப்போ சொல்லணும்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. செக்ஸ் எஜுகேஷன் இருக்கு இல்லையா? I think இதை நான் அவசியமாக பேசணும். இதுக்கு ஒரு தனி செஷனே நடத்தலாம். இந்த செக்ஸ் எஜுகேஷனு இன்றைக்கி நடக்கிற அவலங்கள்லாம் சொல்லும்போது, நேற்று நான் இங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நியூஸ் பார்த்தேன். நான் நைட்டு ரூமில் தங்கியிருக்கும்போது, இப்போ யூஸ்வலாக செக்ஸ் எஜுகேஷனு பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணும், செக்ஸ் அப்யூஸ்லாம் சொல்லும்போது என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க ஆசிரியர்கள்? சொல்லுங்கம்மா. குட் டச்சு பேட் டச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை போல் ஒரு அபத்தம் கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? குட் டச்சும் கிடையாது, பேட் டச்சும் கிடையாது, நோ டச். புரியுதா? அது என்னது டச்சில் என்ன good touch bad touch, no touch. அதை வந்து நான் யாரோ ஒருத்தர் வந்து சொல்லி அதை எப்படி போச்சுன்னு தெரியல. நான் ஒரு தடவை வந்து ஒரு பெரிய ஆர்டிக்கிளே எழுதியிருந்தேன், there is no good touch bad touch. நான் உங்களை பேட் டச் பண்ணுறதுக்கு மேலே நான் பண்ணுற டச் என்ன? குட் டச்சு தான். குட் டச் பண்ணி சென்சிடைஸ் பண்ணி சென்சிடைஸ் பண்ணி டீசென்சிடைஸ் பண்ணி பேட் டச் போயிடுவேன். புரியுதா? இது யாரோ தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நிச்சயமாக அதை சொல்லித்தராதீங்க, அதை அலோவ் பண்ணக்கூடாது. ஏன் ரெண்டு கையெடுத்து கும்பிட்டா தீர்ந்து போச்சு, எதுக்காக டச்சு இல்லையா? பிள்ளைங்களுக்கு வந்து செக்ஸ் எஜுகேஷன் வந்து நாலு டாபிக், அது என்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். செக்ஸ் எஜுகேஷன்ற வார்த்தையே முதல்ல எடுத்துடணும். அது வந்து தவறான வார்த்தை. எஜுகேஷன்னா என்ன? கற்றல். புரியுதா? கற்றல்னு சொன்னீங்கன்னா அது என்ன போகுது? எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுது. கற்றலில் என்ன பேசிஸு? நீங்கள் அதில் நிபுணத்துவம் பெறணுன்றது தான் பேசிஸ். இது தேவையா? அதை நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பெரிய ஆள் ஆகணுன்றதுக்கு தான் எஜுகேஷன். எவ்வளோ தப்பாக மொழி பயன்படுத்தப்படுதுன்றது பாருங்கள். நீங்கள்லாம் வந்து அதிகாரம் சொல்லுதுன்னு கேட்காதீங்க, எடுத்து ரைஸ் பண்ணி சொல்லணும். புரியுதா? செக்ஸ் எஜுகேஷனில் அவேர்னஸ் அபவுட் செக்ஸ், செக்ஸை பற்றிய விழிப்புணர்வை பிள்ளைங்கள்கிட்ட நம்ம ஏற்படுத்தணும். அதில் முக்கியமாக என்னென்னா அனாட்டமி சொல்லித்தரணும், ஃபிசியாலஜி சொல்லித்தரணும், அதுக்கப்புறம் செக்ஷுவல் ஹைஜீன் சொல்லித்தரணும், அடுத்தது செக்ஷுவல் காம்ப்ளிகேஷன் சொல்லித்தரணும், கான்சிக்வன்சஸ் சொல்லித்தரணும். இந்த அஞ்சு டாப்பிக்கில் செக்ஸ் எஜுகேஷன் இருக்கணும். அந்த செக்ஸ் எஜுகேஷன்ற வார்த்தையை எடுத்துகிட்டு அவேர்னஸ் ஒன்று வந்து அனாட்டமி. நிறைய பேருக்கு செக்ஸை பற்றி அனாட்டமியே தெரியாது. அடுத்தது இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தெரியாது, ஃபிசியாலஜி. மூணாவது கான்சிக்வன்சஸ், செக்ஸு வச்சுக்கிட்டா என்ன விளைவுகள் ஏற்படும். One of my research paper வந்து பார்த்தீங்கன்னா அன்வெட் மதர்ஸ் இன் மெட்ராஸ் சிட்டின்றது என்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பேப்பர். மெட்ராஸ் சிட்டியில் இருக்க அன்வெட் மதர்ஸை மட்டுமே எடுத்து நான் ஒரு ரிசர்ச் பண்ணேன். எனக்கு குழந்தை உண்டாகுன்னே தெரியாமல் நிறைய பேர் அந்த மாதிரி பிள்ளைங்க இருக்குது. சினிமாவில் மட்டும்தான் ஒரு ரேப்பில் குழந்தை கன்சீவ் ஆகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கிடையாது, புரியுதா? So sex anatomy, physiology, then sexual consequences. அடுத்தது complications, the diseases in sexual transmissions, அப்புறம் செக்ஷுவல் ஹைஜீன். இது அஞ்சும் சொல்லித்தரணும். இந்த இந்த செக்ஷுவல் அப்யூஸை எப்படி பிள்ளைங்களுக்கு புரிய வைக்கணும்னா, குட் டச் பேட் டச்சுன்னு சொல்லாமல் நோ டச்சுன்னு சொல்லிட்டு, உங்களுடைய உடம்பில் உள்ள பகுதிகளில் சில பகுதிகள் உங்களுடையது, that is call private. உங்களால் மட்டும்தான் கையாளப்பட வேண்டிய சில பகுதிகள் உடம்புல இருக்கு, இன்க்ளூடிங் டாக்டர்ஸ். உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் அதை அப்ரோச் பண்ணவே கூடாது, இன்க்ளூடிங் டாக்டர்ஸ். நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஸோ ப்ரைவேட் அண்ட் பப்ளிக் சில இடங்கள் இருக்குது, அதை யார் வேணாலும் கையாளலாம், தொடலாம். புரியுதா? இந்தந்த ஏரியாக்கள் உனக்குன்னு ஒதுக்கப்பட்டது, உன்னுடைய அனுமதியின்றி யாராக இருந்தாலும், உங்கள் தாத்தாவாக இருந்தாலும் சரி, சாமியாராக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும், அதை உன்னுடைய அனுமதி இல்லாமல் தொட்டால் நீ உடனடியாக உன் நலனில் அக்கறை உள்ளவுடன் சொல்லணும். சொல்லணும், அதான் முக்கியம். சொல்லாமல் மறைச்சிடக்கூடாது. அதுக்கு அடுத்தது, அதை புள்ள சொல்லுச்சுன்னா நீங்கள் அது மேல் நடவடிக்கை எடுக்கணும். அதை கௌரவமாக கருதி மூடி மறைக்கக்கூடாது. இது ரெண்டு தான் முக்கியமாக அவேர்னஸ் சொல்லித்தரப்பட வேண்டியது. இந்தந்த ஏரியாக்கள் யாராக இருந்தாலும், நானும் டாக்டர் தான், அதனால தான் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் இந்த ஏரியாக்களை பண்ணக்கூடாது. யார் இதை பண்ணலாம் அப்படின்னா, Health டிபார்ட்மெண்ட்டும் பேரா health டிபார்ட்மெண்ட்டும் இதை பண்ணலாம். செக்ஸ் எஜுகேஷன்ற வார்த்தையை எடுத்துகிட்டு இதெல்லாம் வாழ்க்கிறது. எத்தனை வயசுலேருந்து பண்ணலாம்? மூணு நாலு வயசுலேருந்தே நீங்கள் இந்த ப்ரைவேட் அண்ட் பப்ளிக் ஏரியாவை சொல்லித்தரணும். ஏன்னா நிறையா அவலங்கள் நடக்கிறது அந்த வயசில் தான். புரியுதா? அதை சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா பிரச்சனைகளுக்கு ஆளவே ஆகாது. அடுத்தது இந்த டீசென்சிடைசேஷன் எப்படி நடக்கணும்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து நாம் ரெண்டு செக்ஸையும் பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு ஆர்வத்தை தூண்டுறோம். இப்போ நானே வந்து மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியர் இருக்கும்போது என் கிளாஸில் வந்து பிள்ளைங்க வந்து ஆம்பளைங்க ஒரு சைடு பொம்பளைங்க ஒரு சைடு உட்காரவே கூடாது, நீங்கள் கலந்து தான் உட்காரணும்னு சொல்லுவேன். அதுக்கு நான் எக்கச்சக்கமான நடவடிக்கை என் மேல் எடுக்கப்பட்டது. நீங்கள் சின்ன வயசுலேருந்தே ப்ரீகேஜிலிருந்தே பிள்ளைங்களை வந்து கலந்து உட்கார வச்சு பழக்கணுமா அந்த ஆர்வம்ன்றது சுத்தமாக போயிடும். பத்து வயசு வரும்போது அந்த ஆர்வமே இருக்காது. பிரித்து வைக்கும்போது இங்கேருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இங்கேருந்து இதை அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதை பார்க்கறதுன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் வேற பார்த்துக்கிட்டு இருக்கணும். புரியுதா? இதை போல் கொடுமை கெடுவே கிடையாது. என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கிச்சுன்னா அந்த ஆர்வம்ன்றது வராது. இதை எப்படி நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்த போகிறீங்க? இப்போ இருக்கிற ரெஜிமில் இதெல்லாம் ரொம்ப சிரமமான விஷயம். பட் உங்கள் லெவலில் இதை நிச்சயமாக நீங்கள் கையாளலாம். So anatomy, physiology, consequences, complications and hygiene. அடுத்தது private and public as well as desensitize பண்ணணும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான பிஹேவியர் மாடிஃபிகேஷன்ஸ் என்னென்னா, இப்போ எதையாவது ஒரு பொருளை போய் நீங்கள் எடுக்கிறீங்க, என்ன பண்ணி எடுக்கணும்? இப்போ நான் உங்கள்கிட்ட இருந்து ஒரு பொருள் வேணும்னு கேட்குறேன், எடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணணும்? உங்களுடைய அனுமதி கேட்டு பெறணும். புரியுதா? இதை எடுக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கல, அப்போ என்ன பண்ணணும்? அதை மதிக்க தெரியணும். புரியுதா? நீங்கள் செக்ஷுவல் அபியூஸ் முழுக்க பாருங்கள், நான் போய் கேட்டு முடியாதுன்னு சொன்னால் அதனால தான் நான் ஆசிட் ஊற்றுனேன், கொளுத்துனேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன்னு பேசிகிட்டு இருக்காங்க. யாராவது மறுப்பு தெரிவித்தா ஒப்புதல் தெரிவிக்கிறத எந்த அளவுக்கு நீ வந்து பாராட்டி ஏற்றுக்கிறியோ அதே மாதிரி மறுப்பு தெரிவிப்பதும் பாராட்டுக்கு ஏற்றுக்கிற பண்பை சின்ன வயசுலேருந்தே உருவாக்கணும். நீங்கள் பர்மிஷனோட பண்ணீங்கன்னா it is not an abuse.
இப்போ புரியுதா? ஸோ அடுத்தது சொல்லித்தர வேண்டியது இதுதான். ஒருத்தர் முடியாதுன்னு சொன்னால் அந்த முடியாதுன்னு சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தோட நீ இருக்கணும். ம மற்றவங்க காசு கேட்டால் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நீ ஏற்றுக்கிற, பொருள் கேட்டால் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஏற்றுற, ஏன் இதுக்கு மட்டும் கேட்டால் ஒத்துக்கணும்னு நீ கட்டாயப்படுத்தணும்? இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு பேர் தான் செக்ஷுவல் எஜுகேஷன் அண்ட் அவேர்னஸ். முடிஞ்ச வரைக்கும் இதை பண்ணிங்கன்னா பிள்ளைங்க மூணு நாலு வயசில் ஆரம்பித்து பத்து வயசுக்குள்ளே இதை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் பிள்ளைங்க எங்கே போனாலும் தைரியமாக போகும். அந்த கான்சிக்வன்ஸை நீங்கள் சொல்லித்தரணும். செக்ஸ் வந்து it is not pleasure, sex வந்து it is not happiness. ஒருத்தரை ஒருத்தரை ஆளுமை பண்ணுறது தான் கூடாது. நீயா உனக்கு பிடிச்சி எதை வேணாலும் பண்ணு, பட் பயந்துக்கிட்டு நீ பண்ணவே கூடாதுன்றத அந்த இதை மட்டும் நம்ம கில்ட்டை எடுத்துட்டோம்னா பிரச்சனை. நாம் என்ன பயப்படுறோன்னா, நீ பயப்படாமல் பண்ணுன்னு சொன்னால் நிறையா பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயப்படணும். நிறையா பண்ணாவே முடியாது. என்ன முடியுதோ அதுதான் பண்ண முடியும். புரியுதா? ஸோ இதை மட்டும் வச்சுக்கிட்டு பண்ணுறது செக்ஸ் எஜுகேஷன். மற்றதெல்லாம் இது ஒரு பெரிய டாபிக், ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பண்ணலாம். அந்த மனநலம்னு சொன்ன இல்லையா, அது இருந்தால் இது எப்படி நடக்கும்? நான் என்னை பற்றி புரிஞ்சிருந்து சுமூகமாக உறவாட தெரிஞ்சு நான் செய்யும் காரியங்கள் எனக்கும் மற்றவர்களுக்கும் சங்கடத்தை விளைவிக்காத காரியம் இருந்தால் இது எப்படி நடக்கும்? நடக்கவே முடியாது. ஸோ mental health நல்லா இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த பிரச்சனைகளே வராது. ஒரு பயத்தை உண்டு பண்ணி அன்சர்டனிட்டி அண்ட் இன்செக்யூரிட்டி இருக்கிற பிள்ளைங்களை அந்த ப்ரிடேட்டர்ஸ் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க நல்லா ஐடென்டிஃபை பண்ணி அதை மட்டும் டார்கெட் பண்ணுவாங்க. துணிச்சல், கரேஜ் அண்டு கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சுன்னா யாருமே அப்புறம் இது எல்லாமே மென்டல் ஹெல்த்தோட சம்மந்தப்பட்டது தான் செக்ஸ் எஜுகேஷன்.